DIWALI SPECIAL show.
சொடக்கு மேல சொடக்கு போடுது என் விரல் வந்து நடுத்தெருவில் நின்னு சொடக்கு மேல சொடக்கு போடுது,
பாடகர் அந்தோணிதாசனுடன் ஒரு சிறப்பு கலந்துரையாடல்.
சொடக்கு மேல சொடக்கு போடுது.
நேயர்கள் அனைவருக்குமே சுகன்யாவின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம கூட தீபாவளி ஸ்பெஷல்ல யார் இருக்காங்க அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்லி ஆகணும் இல்லையா? எப்படி தீபாவளி அன்னைக்கு நான் தனியா வருவேன்? எஸ், இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறவரை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோ நான் சொல்றேன். அது கேட்ட உடனே உங்களுக்கே புரிஞ்சிடும். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறவர் ஒரு பாடகர், பாடலாசிரியர், நடிகர், இசையமைப்பாளர், நிகழ்ச்சி தொகுப்பாளர், அனைத்திற்கும் மேல ஒரு நல்ல மனிதர். யாருன்னு யோசிக்கிறீங்களா? பாடுகையில் இவர் ஒரு வெண்கல குரல் உடையவர், ஆடுகையில் ஒரு சூறாவளி, எழுத்துக்களில் இவர் ஒரு புரட்சி நாயகன், நடிப்பில் ஒரு பெருங்கலைஞர், மொத்தத்தில் திறமைகளின் களஞ்சியம், பல திருப்பங்களின் நாயகன். எஸ், இன்னைக்கு நம்ம கூட திரு அந்தோணிதாசன் அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கங்க சுகன்யா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் கடவுளுடைய அனுகிரகம், மக்களுடைய ஆசீர்வாதத்துல நல்லா இருக்கிறேன். All India Radio குடும்பத்தார்கள் அனைவருக்கும் மற்றும் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஃபோக் மார்லி அந்தோணிதாசனின் இனிய தீபாவளி வாழ்த்துக்களுடன் நான்.
எஸ் சார், சூப்பரா ஆரம்பிச்சிருக்கீங்க. எஸ், இன்னைக்கு ஃபுல்லாவே வந்து இந்த தீபாவளி வைப்லேயே தான் நம்ம இந்த ஒரு மணி நேரத்தை கொண்டு போக போறோம், சரிங்களா?
நன்றி நன்றி, மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி சார். முத முதல்ல உங்ககிட்ட ஒரே கேள்விதான் சார், இந்த துறைக்கு வந்து நீங்கள் பெற்றது என்ன, கற்றது என்ன?
ம் கற்றது இன்னும் கற்றுக்கொண்டே இருக்கிறேன். பெற்றது வந்து மக்களுடைய சந்தோஷம் எனக்கு கிடைச்சிருக்குது, மக்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சிருக்குது. ஒரு மக்களை சந்தோஷப்படுத்துற மகிழ்விக்கிற பணியில கடவுள் எனக்கு கொடுத்துருக்குறாங்க. அதை நான் ஃபர்ஸ்ட் ஒரு நேரடியாக சென்று மக்களை மகிழ்வித்துக்கிட்டு இருந்தேன். இப்போ இந்த இந்த துறைகள் வந்ததுனால கண்ணுக்கு தெரியாத மக்களையும் நான் மகிழ்வித்துக்கிட்டு இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதான் நான் பெற்றது.
சூப்பர் சார். கண்டிப்பா வந்து கொஞ்சம் பேரை பார்த்துட்டு இருந்தது இப்ப இந்த உலகம் ஃபுல்லாவே யாருன்னு இந்த துறை உங்களுக்கு காமிச்சு கொடுத்துருச்சு இல்லையா?
ஆமா.
Okay sir. பொதுவாவே சில பேரோட இளமை காலம் கொஞ்சம் கஷ்டமா இருந்ததுன்னா வளர வளர அவங்க வந்து அடையக்கூடிய உயரங்கள் வந்து பெருசா இருக்கும்.
ம்
உங்க இளமை காலத்தை பத்தி சொல்லுங்களேன் சார்.
என் இளமை காலமே என்னுடைய குடும்ப பொறுப்புகளில் தான் நான் ஆரம்பிச்சது. நான் பத்து வயசுலேயே குடும்ப பொறுப்பை கையில் எடுத்துட்டேன்.
ஓகே.
என்னுடைய அந்த பெருமைக்கு காரணம் என்னுடைய வறுமைன்னு சொல்லுவேன் நான். அம்மா வந்து கட்டிட கலைஞர், கூலி வேலை பார்க்குறவங்க. அப்பா வந்து நாதசுர கலைஞர். ரெண்டு பேருக்குமே அடிக்கடி முடியாமல் போகும். அப்பாவுக்கு நெஞ்சு வலி வரும், அம்மாவுக்கு வந்து இந்த ஃபிக்ஸ் வரும் அடிக்கடி. என்னோட பிறந்தது ஒரே ஒரு அக்கா. அந்த அக்காவை படிக்க வச்சு நல்லபடியாக கொண்டு வரணுமே அப்படிங்கிறதுக்காக நான் வந்து என்னுடைய படிப்பை ஆறாம் விட்டுட்டு அதோட தொழிலில் இறங்கினேன். பத்து வயசுல தொழிலில் இறங்கி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தஞ்சை மாவட்டத்தில் ஆரம்பிச்சு அப்படியே தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு ஒரு மாவட்டமாக போய் என்னுடைய பேர் புகழை வளர்த்துக்க ஆரம்பித்தேன். பதினாறு வயசுலேயே கல்யாணம் பண்ணதுனால என்னுடைய இளமை பருவத்தை விட்டுட்டேன் நான்.
அந்த வயசுல கல்யாணம் பண்ணக்கூடாது, மாலை பொருத்தம் கடவுள் எங்களுக்கு அந்த வயசுலேயே அமைச்சிட்டாங்க. அதோட என்னுடைய துணைவியார் ரீதா அவர்கள், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எங்க அக்காவுக்கே கல்யாணம் பண்ணி வச்சோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அன்னைக்கு ஆரம்பிச்ச அந்த பொறுப்பு இன்னைக்கு எனக்கு மூணு குழந்தைங்க இருக்கிறாங்க, பேரம்பேத்திகள் மூணு பேர் இருக்கிறாங்க. இப்போ எனக்கு நாற்பத்தெட்டு வயசாகுது. இது வரைக்கும் குடும்ப பொறுப்பையும் சுமந்துக்கிட்டு என்னுடைய முன்னேற்றத்தையும் நான் நிலைநாட்டிக்கிட்டு கடவுளுடைய ஆசீர்வாதத்துல போய்கிட்டு இருக்கு.
Super sir. ஆனா பதினாறு வயசுல ஆரம்பிச்சு இப்ப மூணு பேர குழந்தைங்களோட இருக்கீங்க.
ஆமா, அப்ப எனக்கு மூணு பிள்ளைங்க. மூத்த பையன் லெனின், ரெண்டாவது ஜான்சி, மூணாவது தெரசா. அப்ப படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா உங்களுக்கு இது ஒரு மன நிறைவான இன்டர்வியூவா இருக்கும்ன்ற நம்பிக்கையை மட்டும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நிகழ்ச்சியோட இறுதியில நீங்களும் இதை சொல்வீங்க. இப்போ இந்த கலை அப்படிங்கிறது உங்களுக்குள்ள புகுத்தியவர் யாருன்னு நினைக்கிறீங்க? இல்ல உங்களோட ஆசான், குரு அப்படின்னா யாரை சொல்வீங்க?
அதான் சொன்னேன்ல, என்னுடைய பெருமைக்கு காரணம் என்னுடைய வறுமை. நான் சின்ன பிள்ளையிலே ஒரு படம் பார்த்துட்டு வந்தேன்னா அந்த படத்துல உள்ள பாட்டை பாடுவேன், அப்படியே துரு துருன்னு இருப்பேன். எங்க தெருவில் வந்து இந்த ரெக்கார்ட் டான்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த ரெக்கார்ட் டான்ஸ் பண்ணும்போது அதுல போய் இறங்கி ஆடுறது. அப்புறம் அந்த ரொம்ப துரு துருன்னு இருப்பேன். ஆத்துல மீன் பிடிச்சி காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஆத்துக்குள்ள போயிட்டு மீன் பிடிச்சி அதுல அதை தண்ணியில போட்டு வச்சுட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு பாதியில வந்து அதை குழம்பு வச்சு சாதம் சமைச்சு எங்க அம்மா வேலைக்கு போயிட்டு வந்தோன்னா அவங்கள சாப்பிட வச்சு, இந்த மாதிரி அப்படியே சின்ன பிள்ளையில இருந்தே குடும்ப பொறுப்புகளை எடுத்துக்கிட்டதுனால இது வரைக்கும் அப்படிதான் போய்கிட்டு இருக்குது. வெளிப்பார்வைக்கு நான் ஒரு மிகப்பெரிய ஒரு பாடகனா தெரிஞ்சாலும் கூட ஒரு குடும்ப தலைவனா, குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல அப்பனா, மனைவிக்கு ஒரு நல்ல கணவனா, பெற்றவங்களுக்கு நல்ல பிள்ளையா, என்னோட பிறந்தவங்களுக்கு ஒரு நல்ல சகோதரனா, நண்பர்களுக்கு ஒரு நல்ல நண்பனா, எனக்கு பின்னாடி வர கலைஞர்களுக்கு ஒரு ஒரு வழிகாட்டியா, எனக்கு என்னென்னலாம் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டனோ அதெல்லாம் எனக்கு பின்னாடி வர சந்ததிகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கு என்னோட பாதை.
ஓகே. அப்ப சுயம்புவா வளர்ந்து நிக்கிறீங்க இப்போ. நானா கத்துக்கிட்டு என்னோட வறுமை எனக்கு கத்து கொடுத்துருக்குன்னு சொல்றீங்க. கரெக்ட்டுங்களா?
ஆ வளர்ந்துகிட்டே இருக்கிறேன். வளர்ந்துன்னு சொல்ல மாட்டேன், நானும் வளர்ந்துகிட்டே இருக்கிறேன். போக வேண்டிய தூரங்கள் நிறைய இருக்குது.
கண்டிப்பா சார். கண்டிப்பா. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு தான்.
ஆமா, இதுல வந்து நான் கத்துக்கிட்டேன்னு சொல்ல போனா நிறைய பேர்கிட்ட கத்துக்கிட்டேன். நான் கரகாட்ட கலையில இருக்கும்போது நிறைய பேர் ஆடுற ஆட்டத்தை கத்துக்கிட்டேன்.
ம்.
ஒரு பத்து பேர் ஆடுறதை நான் ஒரே ஆள் ஆட கத்துக்கிட்டேன். பத்து பேர் பாடுறதை நான் கொஞ்சம் அப்படியே இது பண்ண கத்துக்கிட்டேன். அதுல குருநாதர் சொல்ல போனா பணப்பொட்டி ஜேம்ஸ்னு ஒருத்தர் எங்க பெரியப்பா இருந்தாரு, அவர் இறந்துட்டாரு. அவர் தான் முத முதல்ல எனக்கு வந்து தேங்காய் உடைச்சி, தேங்காய் தட்டுறதுன்னு சொல்லுவாங்க, தேங்காய் உடைச்சி எனக்கு முறைப்படி கத்துக்கணும் அப்படின்னு அந்த கரகாட்ட கலையில தான் ஃபர்ஸ்ட் கத்துக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் அப்படியே நிறைய பேர் இருக்கிறாங்க, அதையும் கூட நான் ஏன்னா சொன்னா சொல்லல அடங்காது. பாதி பேர் சொல்லி பாதி பேர் என் பேர் சொல்லலை, ஏன்னா அவங்க அவங்களும் மனசு கஷ்டப்படக்கூடாதுல்ல.
ஆமா, ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. நமக்கு ஸ்டார்ட் அந்த ஸ்டார்ட் குடுத்தவங்கன்றது ரொம்ப முக்கியமான ஒருத்தர் தான்.
அதனால நான் ஏறி வந்த ஏ ஆமா ஏணிப்படிகள் நிறையா. நான் நான் அவ்வளவு தூரம் வர்றதுக்கு இடையில படியா இருந்தவங்க நிறைய பேர். அவங்க எல்லாத்துக்குமே இந்த வேலையில நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன்.
நன்றி சார், நன்றி சார். உங்களோட முதல் திரைத்துறை பயணம் அப்படிங்கிறது எப்ப ஆரம்பிச்சது? அந்த அனுபவம், அந்த வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சது சார்?
நான் வந்து கரகாட்ட கலையில இருந்துகிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சமா பாட்டு எழுத ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் அதை வந்து நானே கேசட் போட்டு போற ஊர்களில் கேசட் விற்க ஆரம்பிச்சேன். அந்த கரகாட்ட மேடைகள்லேயே விற்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மேடை பாடகரா உரு உருமாற ஆரம்பிச்சேன். அப்போ அந்த நாக்குமுக்க பாடகி அக்கா சின்ன பொண்ணு அக்கா வந்து அவங்க சொந்தக்காரங்க, அவங்க அவங்க குரூப்ல வந்து அவங்கள அவங்க ஹஸ்பண்டை என்னை கூட்டிட்டு போவாங்க.
ம், ம்.
போய் அப்பப்போ ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு பாட வாய்ப்பு கிடைக்கும். இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து சென்னை சங்கமம் ஸ்டார்ட் பண்ணாங்க. அது ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து நான் வந்தேன். ரெண்டாயிரத்தி அஞ்சுல நான் வரல, ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து சின்ன பொண்ணக்காவும் அவங்க வீட்டுக்காரன்னு கூட்டி வந்தாங்க. அப்போ வந்து சென்னை சங்கமத்துக்கு வரும்போது தான் அண்ணன் கருணாசனனுடைய அறிமுகம் எனக்கு கிடைச்சது. அப்போ அதுக்கப்புறம் கருணாசனன்ட்ட ஒரு வருஷம் ஃபுல்லா வாய்ப்பு கேட்டு அவங்க இறக்கி விட்டதா திண்டுக்கல் சாரதி என்னுடைய முதல் படம். அதுல கூட நான் சின்ன பொண்ணக்காவும் தான் போயிருந்தோம் பாடுறதுக்கு. நாங்கள் ட்ராக்கு பாட தான் போயிருந்தோம். அப்போ பாடும்போது தீனா சார் தான் அந்த படத்துக்கு மியூசிக்கு. அவர் சொன்னாரு, கருணா ஒரிஜினல் வாய்ஸும் நல்லா இருக்கு, உங்களுக்கு தேவையான யூஸ் பண்ணிக்கங்கன்னு சொன்னாங்க. அன்னைக்கு கருணா சொன்னேன், அது பெருந்தன்மையை எடுத்துக்கிட்டு எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்ததுனால தான் இன்னைக்கு நான் திரைப்பட பாடகராக வளர்ந்து நிற்கிறேன். அதனால இந்த நன்றி வந்து சின்ன பொண்ணாக்கா, அவங்க வீட்டுக்காரு, கருணா சொன்ன, தீனா சார், இவங்க எல்லாத்துக்குமே சேரும்.
சூப்பரா சொன்னீங்க சார். சார் அந்த பாடல் ஒரு இரண்டு வரிகள் நம்ம நேயர்களுக்காக பாடலாமா?
மனச பறி கொடுத்தேண்டி என் மங்கைய உன் கூந்தலுக்குள்ள மல்லிகை மேல் ராஜா வச்சு என்ன முடிக்குள்ள மறைச்சவள, திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு உங்ககிட்ட தான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. இதான் என்னுடைய முதல் பாடல்.
சூப்பருங்க. இந்த பாட்டை மறக்க முடியுமா? அந்த அந்த ஒரு ஹை பிட்ச் நீங்க போகும்போதே அவ்வளோ எனர்ஜியா இருக்கு. எப்பவுமே இரண்டு கை இணைந்து தட்டினால் தான் ஓசை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த மாதிரி இந்த துறையில நீங்க இந்த அளவுக்கு இருக்கீங்க அப்படின்னா உங்க சுக துக்கங்களை பகிர்ந்துகிட்டு முன்னாடியில இருந்து இப்ப வரைக்கும் உங்க கூடவே பயணிச்சுட்டு இருக்க உங்க மனைவியும் இதுல வந்து ஒரு பெரிய பங்கு இல்லையா?
ம்
அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என் மனைவி இந்த எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண்ணு தான் இருக்கா, ஒரு பெண்ணு தான் இருப்பாங்கன்னு. அதை நான் வந்து அனுபவபூர்வமாக வாழ்ந்தவன், நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறவன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. ஆ.
ஆமா, உண்மையை சொல்ல போனா என் மனைவி தான் வந்து அவங்க பரம்பரை தொழிலாளி. அவங்க அப்பா டான்ஸரு, அவங்க அம்மா டான்ஸரு, அவங்க அக்கா தங்கச்சி எல்லாமே டான்ஸரு, அண்ணன் தம்பி எல்லாமே டான்ஸரு. நான் வந்து பஞ்சத்துக்கு வந்த தொழிலாளின்னு சொல்லுவேன். எங்க அப்பா நாதஸ்வர கலைஞர். எங்க ஊர் ராமநாதபுரம், சொந்த ஊர் ராமநாதபுரம், இளையாங்குடி, வடக்கிருநூறு. குலைக்க வந்து தஞ்சாவூர். தஞ்சாவூர்ல வந்து எங்களுடைய கிளைகளை நாங்கள் உயிர்ப்பிக்க ஆரம்பித்தோம். அப்படி இருக்கும்போது எனக்கு மனைவி ஆனதுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. என்னோட இருபது இருபத்தஞ்சு வருஷம் தொடர்ச்சியாக இரவும் பகலும் கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து ரீதா கஷ்டப்பட வேணாம் ரீதா, நான் போய் உன்னை மகாராணி மாதிரி உட்கார வச்சு நான் உனக்கு சாப்பாடு போடுறேன், நான் போய் உழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியில வந்தேன். இந்த உலக புகழுக்கு ஆசைப்பட்டு நான் வெளியில வந்தாலும் கூட அவங்க கரெக்டான முறையில் அந்த குடும்பத்தை ரன் பண்ணதுனால தான் என்னால் இவ்வளோ தூரம் சுதந்திரமா நான் வளர முடிஞ்சது. அதனால அப்பவும் சரி இப்பவும் சரி எப்பவுமே நான் என்னுடைய துணைவியாருக்கு நான் நன்றியா இருக்க கடமைப்பட்டிருக்கேன்.
கண்டிப்பா சார். ஆக்சுவலி சொல்லப்போனா எல்லா ஆண்களுமே, நிறைய ஆண்கள் வந்து ஒரு தைரியமா வெளியே வந்து, அதுவும் குறிப்பா திரைத்துறையில ஒரு பத்து வருஷம் எட்டு வருஷம் அப்படின்னு இன்வெஸ்ட் பண்ணி அதுல இருந்து ஒரு பெரிய புகழ் அடையணும்னா வீட்டுல ஒருத்தவங்க இருக்காங்கன்ற ஒரு தைரியம் கண்டிப்பா இருக்கணும். அது இருந்தா மட்டும்தான் நம்மளால வந்து முழு வேகத்துல ஓட முடியும். கரெக்ட் தானுங்களே?
கண்டிப்பா. இதுல என்னோட இது என்னன்னா, எனக்கு வந்து ஒரு மாசத்துக்கு இருபத்தஞ்சு ப்ரோக்ராமு முப்பது ப்ரோக்ராம் இருக்கும். முப்பது நாளுமே எங்களுக்கு ப்ரோக்ராம் இருக்கும், எனக்கும் என் துணைவிக்கும்.
ஓகே.
அப்ப அவங்க வந்து யாருமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அவங்களும் என்னை தடுத்து தடுத்து பார்த்தாங்க. போதுங்க, நம்மளுக்கு நல்ல வருமானம் வருது, நல்ல சம்பாத்தியம் இருக்குது, நம்ம இங்கேயே இருப்போம், நீங்கள் ஏன் சினிமாக்குன்னு போறீங்க அப்படின்னு நம்ம தடுத்து பார்த்தாங்க.
ம்.
என்னால் இருக்க முடியலை. நான் இல்லை ரீதா, என்கிட்ட ஏதோ திறமைகள் இருக்குது, அதை நான் வெளிமக்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், எல்லா மக்களுக்கும் போய் சேர சேரணும், அதுக்கான கடவுள் என்னை வழி நடத்துவான்னு நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தோடனே சரி போங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் வீட்டில் இருந்துட்டு அந்த கஷ்டம் எவ்வளோ கஷ்டம் இருந்துச்சு, அந்த கஷ்டத்தை எல்லாத்தையுமே தாங்கிக்கிட்டு அவங்க ரன் பண்ணுறதுனால தான் இவ்வளோ தூரம் என்னால் வர முடிஞ்சது.
சூப்பர்.
அவங்க நல்ல பாடகி, நல்ல டான்சரு. அப்படி இருந்தும் நான் வந்து அவங்கள சும்மா வீட்டில் இருக்க விடக்கூடாது அப்படின்னு நிறைய படங்களில் பாட வச்சிருக்கிறேன். நிறைய மேடை கச்சேரிகளை இது வரைக்கும் அவங்கள பாட வச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். என்னால் முடிஞ்சது அவங்களுக்கும் அந்த கலையை க கற்றுக்கிட்ட கலையை வந்து மறக்கடிக்க கூடாது அப்படின்னு என்னால் முடிஞ்ச வரைக்கும் அவங்களை சப்போர்ட் பண்ணி இழுத்துக்கிட்டு தான் போகிறேன். இருந்தாலும் என என்னுள் பாதி அவங்க என் குடும்பத்துக்கு ராணி.
<laughs> நீங்க ராஜா, அவங்க ராணி. சரிதான். சொடக்கு மேல சொடக்கு பாட்டு வந்து ரொம்ப பெரிய வெற்றி.
ம்
உங்களை பட்டி தொட்டியிலிருந்து சிட்டி முழுக்க அது வந்து கொண்டு போய் சேர்த்துருச்சு இல்லையா? அந்த பாடல் கொடுத்த அனுபவம், அந்த வெற்றி, அந்த மகிழ்ச்சி, அந்த தருணங்களை பகிர்ந்துக்கோங்க சார்.
ஆமாம், உண்மையிலேயே நான் அந்த வேலையில் வந்து அனிருத் சாருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எப்பவுமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நிறைய பாடல்கள் அவர் பாடல்கள் வந்து ஒரு அஞ்சு பாட்டு பாடியிருக்கேன். அஞ்சு பாட்டுமே மிகப்பெரிய ஹிட்டு தான் கொடுத்துருக்கு. அதிலே நிறைய விருதுகள் வாங்கி கொடுத்த பாட்டு இந்த சொடக்கு மேலே பாட்டு. தானா சேர்ந்த கூட்டம் குடும்பத்தார்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பாட்டு வந்து தம்பி பாடலாசிரியர் மணியமுதவனும் விக்னேஷ் சிவன் சார் எல்லாம் சேர்ந்து எழுதுனது. நானும் அதில் உள்ளர இருப்பேன் எழுதுனதுல. இந்த பாட்டு வந்து நான் பாட போகும்போது சூர்யா சாருக்கு தான் பாட போறேன்னு எனக்கு தெரியாது. விக்னேஷ் சிவன் சார் படங்கிறப்ப பெரிய படமாக தான் இருக்கும், அனி சாருடைய இசைங்கிறப்ப பெரிய படமாக தான் இருக்கும்னு நினச்சி பாடினேன். பாடினதுக்கு அப்புறம் தான் தெரியும் சூர்யா சார் படம் அப்படின்னு. நான் பாடி முடிச்சுட்டு நான் சிங்கப்பூர் போயிட்டேன் ஒரு ப்ரோக்ராமுக்காக. அன்னைக்கு தான் பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. நான் அங்கே வந்து டெங்கு வந்து ரொம்ப முடியாமல் அப்படியே பெட்டில் அப்படியே ஜுரத்தில் இருக்கிறேன். ஒரு நைட்டு ஒன்றரை மணிக்கு அனி சார் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி ஃபோக் மார்லே பாட்டு செம்ம ஹிட் அடிச்சிருக்கு அப்படின்னு அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் சோசியல் மீடியா உள்ளே போய் பார்க்குறேன். செம்ம பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு பதினஞ்சு பன்னெண்டு நாள் ஐசியூவில் தான் இருந்தேன். ஆனால் அந்த பாடல் வெற்றி வந்து என்னைய மீட்டு எடுத்திருக்குன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி இன்னும் நிறையா நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு அன்னைக்கு விழுந்து எந்திரிச்சவன் இது வரைக்கும் ரொம்ப ஸ்பீடாக ஓடிக்கிட்டு இருக்கிறேன். தானா சேர்ந்த கூட்டம் குடும்பத்தார்கள் எல்லாருக்கும் நான் அந்த வேலையில நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி, நன்றி சார். அந்த பாடல் எங்கள் நேயர்களுக்கு இந்த தீபாவளி தருணத்துல இன்னொரு தடவை ஐசியூல இருந்து வெளியே வந்த பிறகு ஒரு உற்சாகத்தோட இருந்திருப்பீங்களா, அதே உற்சாகத்தோட பாடுங்க.
சொடக்கு மேல சொடக்கு போடுது என் விரல் வந்து நடுத்தெருவில் நின்னு சொடக்கு மேல சொடக்கு போடுது. ஐயா வாங்க வாங்க, எங்க இருக்கீங்க, என்னையா செய்வீங்க, எப்ப செய்வீங்க? சொடக்கு மேல ஹாய் சொடக்கு மேல அப்படி சொடக்கு மேல சொடக்கு போடுது என் விரல் வந்து நடுத்தெருவில் நின்னு சொடக்கு மேல சொடக்கு போடுது. ஹாய்.
மியூசிக்கே இல்லைனா கூட பட்டையை கலப்புது சார் இந்த பாட்டுக்கு. அடுத்த கேள்வி உங்ககிட்ட நான் என்ன கேட்க போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னோட ஃபேவரட், அதாவது நான் வந்து அந்தோணிதாசன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இவர் என்ன தனியா தெரிகிறாரே அப்படின்னு நான் பார்த்தது வந்து பரியேறும் பெருமாள்ல வர அந்த பாடல் வணக்கம் வணக்கம்ங்க.
ஆ ஆமாம்
அந்த பாட்டுல நீங்க பாடி ஆடி அப்படியே நடிச்சிருப்பீங்க, ஆக்சுவலி வாழ்ந்திருப்பீங்க.
ஆமாம்.
அந்த படத்தோட அனுபவம், இயக்குனர் மாரி செல்வராஜ் அவரை பத்தி சொல்லுங்க.
இயக்குனர் மாரி சாருடைய ஊர் வந்து புளியங்குளம். அந்த ஊருக்கு வந்து நான் நிறைய முறை சின்ன பிள்ளையிலேருந்து நானும் என் துணைவியாரும் நிறைய போய் தொழில் பண்ணியிருக்கோம். அவங்க அப்பா அந்த ஊருக்கு நாட்டாமையார் இருந்து கூட எனக்கு நிகழ்ச்சி கொடுத்து கூட்டி போயிருக்காங்க. அவர் மாரி சார் வந்து நான் நிகழ்ச்சி அங்கே ஆடும்போது அவர் முன்னாடி உட்காந்து ஆட்டம்லாம் பார்த்துருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு பிணைப்பு எங்களுக்கு இல்லை.
ம் ம்
அதுக்கப்புறம் அந்த பரியேறும் பெருமாள் படம் வரும்போது என்னை ஃபர்ஸ்ட் கூப்பிட்டு அந்த சீன் என்னை நடிக்க சொல்றாங்க. அந்த முடி வச்சு அப்பா கட்டுற என்னை நடிக்க சொல்றாங்க. ஆனால் அதுக்கு முடி நிறைய வேணும். ஏன்னா ஆல்ரெடி இந்த திண்டுக்கல் சாரதியில வந்து நான் நான் ஆடி இருப்பேன், குரங்குரத்தி வேஷம் போட்டு தான் ஆடி இருப்பேன். அந்த பாட்டில் வந்து ஒரு நல்ல கலைஞராக தேடுவோம் அப்படின்னு சொல்லி தான் திருநெல்வேலியில ராஜா நெல்லை ராஜா மகேசன் ஒரு கும்பாட்டம் ஒரு அமைப்பாளர் எங்கள் அண்ணன், அவர் நாங்கள்லாம் சேர்ந்து தான் அவரை வந்து அவர் தங்கராஜ ஐயா கண்டுபிடிச்சோம். தங்கராஜ ஐயா கண்டுபிடிச்சி அவர்கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் அவர் ஓகே ஆனார். சந்தோஷ் சார் மியூசிக்ங்கிறதுனால அந்த பாட்டு என்ன நான் தான் ஃபுல்லாக பாடுற மாதிரி இருந்தது. ஆனால் அந்த கதையின்படி வந்து வேஷ செட்டு வேஷ செட்டு அது நாலு பேர் ஆட்டம்னு சொல்லுவாங்க. அது வந்து என்னோட இது வந்து கரகாட்ட கலை, அவங்க வந்து வேஷ செட்டை பற்றி சொல்ல வராங்க அப்படிங்கிறப்ப அதில் ஒரு கலைஞர் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் ஒரு கல்லூர் மாரியப்பண்ணனை வந்து ரெஃபர் பண்ணது. ஃபர்ஸ்ட் நான் தான் ஃபுல்லாக பாடுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் மாரியப்பண்ணனை உள்ள வச்சு அவர் பாடுறது மாதிரி நான் வாங்கி பாடுறது மாதிரியும் பாட்டை முடித்தோம். ரெக்கார்டிங் முடிச்சுட்டு அந்த ரெக்கார்டிங்கில் கூட நான் தான் நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிச்சிருப்பேன். ஆளுகளை ஆளுகளை கூட்டிகிட்டு வந்து சில பேர் அந்த டேக்கில் வாசிக்க தெரியாது, கிளிக்கில் வாசிக்க தெரியாதனால இடையில நானே கொஞ்சம் வாசிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் அந்த பாட்டு ஷூட் நடந்துச்சு. அந்த கலைஞர்கள் எல்லாமே நாங்கள் நான் கூட்டி வந்த கலைக்குழு தான். நான் இந்த ராஜாங்கிறவர் தான் கூட்டி வந்து அந்த அதில் பண்ண திருநங்கைகள், அந்த அதில் தவுள் அடிக்கிறவர், இந்த எல்லாமே நாங்கள்லாம் செட்டப் பண்ணி சாண்டி மாஸ்டர் அங்கே வந்திருந்தாங்க. நான் வாடிக்கையே ஆடிக்கிட்டு இருக்கிற ஆட்டத்தை தான் அந்த இடத்துல வந்து நான் ஆடினேன். சாண்டி மாஸ்டர் பெருந்தன்மையாக வந்து அவர் ஆட்ட அவர் ஆடுற ஆட்டத்தை அப்படியே ஆடட்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதில் தான் அந்த தலையை கீழே வச்சுட்டு சுத்துறது இந்த
ஆமா, அந்த சைன் பார்த்துட்டு தான் இன்னும் இவர் பாட்டு மட்டும் போட மாட்டார் போல இருக்கு, இப்படி டான்ஸ் எல்லாம் ஆடுறாருன்னு நான் உத்து பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
அது வந்து ஆண்டாண்டு காலமாக நான் வந்து அது தென் மாவட்டத்தில் மட்டும் இல்லை, எல்லா ஊர் மாவட்டத்திலுமே நான் ஆடின ஆட்டம் அது வந்து அது அந்த படத்தில் வந்து ஒரு கவர் பண்ணி வச்ச மாதிரி எனக்கே அது வந்து ஒரு கவர் சாங் மாதிரி, நான் இப்படிலாம் ஆடுவேன்னு காட்டிக்கிறதுக்கு அந்த பாட்டு யூஸ் ஆனிச்சுல்ல.
ஆ ஆ
அதனால அந்த இடத்துல நான் பப்புன் வேஷம் போட்டிருப்பேன், அதில் பார்த்துருப்பீங்கன்னா அதில் ஆமாம் அப்படி தான் போட்டு இது பண்ணோம்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த இதெல்லாம் ஒரே சிங்கிள் டேக்கில் ஆடுனது அந்த டா அந்த ஆட்டம் வந்து அதை வந்து ரெண்டு மூணு இடத்துல பிரித்து வச்சுருப்பாங்க. நான் ஒரே டேக்கில் ஆடுனது அது மறக்க முடியாத நிகழ்வு.
சூப்பருங்க சூப்பருங்க
இந்த வேலையில் நான் பரியேறும் பெருமாள் குடும்பத்தார்கள் எல்லாருக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சார். அந்த பாடல்ல வர வரிகள் அப்படிங்கிறது நீங்க ரெண்டு பேரும் சொந்தமா பாடின வரிகள் தானா?
இல்லை இல்லை, அது வந்து ஒரு மாரி செல்வராஜ் சார் எழுதுனது.
எழுதுனது. ஓகே.
அது ஒரு வரலாற்று பாட்டு. அந்த பாட்டை வந்து வரிகளை மட்டும் மாற்றி அந்த இடத்துல நாங்கள் பாடியிருப்போம்.
இன்னும் இன்னும் பேச நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். காசு பணம் துட்டு மணி மணி வந்து கானா பாலா சார் அண்ட் நீங்க ரெண்டு பேருமே வந்து என்னமோ அண்ணன் தம்பி மாதிரி உட்காந்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணி பாடுவீங்க. அந்த விஷுவலைசேஷனும் சரி, அந்த சூதுக்கவும் படமே ஒரு மாதிரி ஜாலியான படம். அதுல இப்படி ஒரு பாட்டு நீங்க ரெண்டு பேர் தான் ஆக்ட் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த ஃபீல்?
அதாவது இந்த பெருமைக்கும் காரணம் சந்தோஷ் நாராயணன் சார் தான். ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு அந்த சென்னை சங்கமத்தில் நாங்கள் வந்து பழகுனது பால் செக்கப் சார் டீமில் வந்து தர்புகா சிவா ட்ரம்ஸ் வாசிப்பார். அதில் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் லாப்பங்கள்னு பேண்டு ஆரம்பித்து அந்த பேண்டில் வந்து சந்தோஷ் நாராயணன் சார் வந்து கீபோர்டு வச்சார். அப்போ தான் எனக்கு சந்தோஷ் சார் எனக்கு அறிமுகம். அப்போ அவர் மியூசிக் டைரக்டராக சினிமாவில் கலையரங்கும் போது தான் அந்த சூதுகவ்வும் பாடம் வந்தது. தான் சொல்லி நலன் குமாரசாமி சார்கிட்ட சொல்லி, கார்த்திக் சுப்புராஜ் சார்கிட்ட சொல்லி எனக்கு நிறைய வாய்ப்புகள் வாங்கி கொடுத்தாரு சந்தோஷ் நாராயணன் சார். இன்னும் மறக்க முடியாத சம்பவம் அது வந்து. ஏன்னா அதுதான் நான் முதல்ல வந்து பெரிய கிரௌடோட நான் ரெண்டு பண்ணது. எப்படி சொல்றது, ஆனால் அதில் வந்து பிட்டு தான் பாடியிருப்பேன் நான். பாக்கி வாயில வந்து மியூசிக் பண்ணியிருப்பேன் நான். கானாபலன் தான் முன்னாடி பாடியிருப்பாரு. காசு பணம் துட்டு மணியும் கானாபலனும் நானும் சேர்ந்து பாடியிருப்பேன். அதில் என்னோட பங்களிப்பு கொஞ்சம் தான் அதில் வந்து. ஆனால் மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துருச்சு.
ஒரு தடவை அந்த பாட்டு கேட்கலாமா சார்?
அது ரெண்டே வரி தான். காசு பணம் துட்டு நிறைய மணி மணி மணி, காசு பணம் துட்டு நிறைய மணி மணி மணி, காசு பணம் துட்டு நிறைய மணி.
ஆக்சுவலி பத்து வயசுல இருந்தே ஆரம்பிச்சிட்டீங்க. அதனாலதான் வந்து அந்த எனர்ஜி லெவல் வந்து குறையவே இல்லைன்னு நினைக்கிறேன் உங்ககிட்ட. என்ன பாட்டு கேட்டாலும் அப்ப என்ன டேக்ல பாடி இருப்பீங்களோ அதே எனர்ஜில தான் பாடிக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றிங்க.
உங்களுக்கு பிடித்த இசையமைப்பாளர் அப்படின்னா நீங்க யார சொல்வீங்க?
அதாவது எல்லா இசையமைப்பாளர்களுமே எனக்கு பிடிக்கும். அதுல வந்து என்னுடைய ஆசானா, என்னுடைய குருவா, என்னுடைய வழிகாட்டியா நான் எப்பவுமே நினைக்கிறது ராஜா சாரை தான். அவருடைய பாடல்களை நிறைய கேட்டு நான் வள வளர்ந்துருக்கிறேன். நிறைய பாடல்களை பாடியிருக்கிறேன். அவருடைய பாடல்களை ஏசப்பா பாட்டா மாத்தி பாடி என்னுடைய பாடல் எழுதுற அனுபவத்தையும் வளர்த்துக்கிட்டேன். அதனால ராஜா சார் என்னுடைய ஆசான், அவ்வளவுதான். பாக்கி எல்லா இசையமைப்பாளருமே எனக்கு பிடிச்சவங்க தான்.
ராஜா சார் தான் ஆசான்.
இப்ப வளர்ற இசையமைப்பாளர்கள் கூட எனக்கு எல்லாமே பிடிச்சவங்க தான். ஏன்னா இந்த நெருப்புல வந்து சின்ன நெருப்பு பெரிய நெருப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. இசையை சார்ந்தவங்க எல்லாருமே கடவுளுக்கு சமம். அவங்களாம் கலைமகளோட பிள்ளைங்க. அதனால பிடிக்காதுன்னு யாருமே கிடையாது, எல்லாமே பிடிக்கும். அதுல என்னுடைய வழிகாட்டி குருநாதர் ராஜா சார்னு நான் பெருமையா சொல்லுவேன்.
Super sir. அடிக்கடி நீங்க முணுமுணுக்கிற ஒரு பாட்டுனா அது என்ன பாட்டு? நீங்க பாடின பாட்டா தான் இருக்கணும்னு இல்ல, ஆனா அடிக்கடி இந்த பாட்டை நான் பாடுவேன்.
ம் நான் அடிக்கடி பாடுற பாட்டு ஒரே பாட்டு தான். நான் மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள நிறைய மக்கள் பாடுவாங்க அந்த பாட்டை. ஆமா, அது பேர் பஞ்ச பாட்டுன்னு சொல்லுவாங்க. கேட்டிருக்கீங்களா அந்த பாட்டு? யாருமே பாடாதவங்க இருக்க முடியாது. அடிக்கடி முணுமுணுக்கிற பாட்டு பஞ்ச பாட்டு தான்.
சரி சார், அந்த பாட்டு தவிர வேற ஏதாவது ஒரு பாட்டு.
மற்றபடி என்னை அடையாளம் காட்டின பாட்டு, என்னை ஒரு இண்டிபெண்டன்ட் மியூசிஷியனா, ஒரு ஒரு சுதந்திர இசைக்கலைஞனா உலகத்துக்கு அறிமுகப்படுத்தின என்னுடைய
ஓடக்கர வாரத்தில உனக்காக காத்து இருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். ராப்பகலா தூக்கம் இல்ல ராசாத்தி ஓ நினப்பு, போத்தி படுத்தாலும் போகவில்லை உன் சிரிப்பு, நீ இருந்தா போதும் அடி நித்தம் ஒரு பாட்டு எழுத, கண்ணால் கண்டால் பின்னால் மறையிற, பக்கம் வந்தாக்கா ஆனால் பார்வை ஏனோ பாக்குற.
இதுதான் என்ன நான் அடிக்கடி முணுமுணுக்கிற பாட்டு.
ஆக்சுவலி அடுத்த கேள்வி வந்து நீங்க எழுதி பாடியதுல உங்களுக்கு பிடிச்ச பாட்டு என்னன்னு நான் கேட்க வந்தேன். ஆனா அது பாருங்க, கடவுள் முன்னாடியே உங்களை பாட வச்சுட்டார். <laughs>
கேளுங்க கேளுங்க.
வேற ஏதாவது பாட்டு இருக்கா சார் நீங்க எழுதி பாடியதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வரிகள் கொண்ட ஒரு பாடல்?
அதாவது ஒரு ஒரு பத்து பிள்ளை பெற்ற ஒரு தாயை போய் உங்களுக்கு நீங்க பெத்த பிள்ளையில எந்த பிள்ளை உங்களுக்கு பிடிக்கும்னா அந்த அந்த தாய் என்ன சொல்லுவாங்க, அந்த மனநிலை தான் நான் இருக்கிறேன். இருந்தாலும் இந்த பாட்டு என்னுடைய அடையாள பாட்டு அப்படின்னா, இன்னொரு பாட்டு வந்து என்னைய சினிமால முதல் முறையா பாட்டு எழுதி இசையமைச்சு நானே பாடின ஒரு பாட்டு, ஒரு இசையமைப்பாளர்னா அறிமுகப்படுத்தின ஒரு பாட்டு, உரியடிங்கிற படத்துல நான் பண்ணியிருப்பேன்.
ஓகே.
அந்த ஒரு பாட்டு மட்டும் நான் இசையமைச்சிருப்பேன். செங்கரும்பு சாறு எடுத்து நானும் செஞ்ச வெள்ளக்கட்டி எங்கே வச்ச என் மனச சொல்லேண்டி என் செல்லக்குட்டி, கண்டேன் அடி காதலியே மோகத்தை நேத்து தான், கொண்டேன் ஆசை பூங்கோடியே உங்கூட நான் சேரத்தான், மானே மானே உறவன நினைச்சேனே, நானே நானே உசுருக்குள் ஒளிச்சேனே, மானே மானே உறவன நினைச்சேனே, உன்னைத்தானே நானே என் உசுருக்குள் ஒளிச்சேனே.
திரைத்துறைக்கு வந்த பிறகு சில உயரங்களையும் புகழையும் அடைந்த பிறகு ஒருத்தருக்கு லைஃப்ல நன்றி சொல்லணும் அப்படின்னா அது யாருக்கு சொல்வீங்க?
இவ்வளவு உயரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா நான் ஒருத்தருக்கு இல்ல பல கோடி பேருக்கு நான் நன்றி சொல்லணும். அது எல்லாம் என்னுடைய என்னை வளர்த்து விட்ட என்னை வாழ்த்திக்கிட்டு இருக்கிற ரசிகர்கள் தான். எந்த எதிர்பார்ப்பு இல்லாம அன்னையிலேருந்து என்னைய வரைக்கும் கீழே போய் நிகழ்ச்சி பண்ணும்போது கூட எந்த எதிர்பார்ப்பு இல்லாம நல்லா பாடுறப்பா, நல்லா ஆடுற, நல்லா காமெடி பண்ற, நீ எல்லாம் வந்து நல்லா நிலைமைக்கு வரணும்னு வாழ்த்துனாங்கல்ல, அந்த ரசிகர்களை ஆரம்பிச்சு இன்னைக்கு திரைத்துறைக்கு வந்ததுலேருந்து என்னை வாழ்த்திக்கிட்டு இருக்கிற ரசிகர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
Super sir, super sir. ஆனா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்காமே, வருத்தப்படாத வாலிபர் சங்கம்ல வர அந்த திண்டுக்கல் ரீட்டா அப்படிங்கிற ஒரு பேருக்கும் அந்தோணிதாசனுக்குமே ஒரு தொடர்பு இருக்காமே, அது என்ன தொடர்பு சொல்லுங்க?
ஆ திண்டுக்கல் சாரதி படத்துல வந்து நானே மனைவி ஆடி இருப்போம்.
ஓகே.
நான் அது என்னுடைய முதல் படங்கிறதுனால திண்டுக்கல் சாரதி அந்தோணி ரீத்தான்னு எங்க பேரு. ஆமா, காலப்போக்கில் என்னாச்சு, திண்டுக்கல் சாரதி திண்டுக்கல் ரீத்தா திண்டுக்கல் ரீத்தான்னு வந்ததுக்கு என்ன காரணம்னா, கரகாட்ட கலையில நாங்க கொஞ்சம் ஃபேமஸா இருந்தோம். அந்தோணி ரீத்தா திண்டுக்கல் சாரதி ரீத்தான்னு ஃபேமஸா இருக்கும்போது இந்த களவாணி படத்துலயும் அந்த இதை வச்சிருப்பாங்க, டைலாக் வச்சிருப்பாங்க திண்டுக்கல்.
ஆமா, டயலாக் வச்சிருப்பாங்க.
அதே இது வருத்தப்படா வாலிபர் சங்கத்திலயும் அந்த அந்த இதை வச்சிருப்பாங்கல்ல, அதுல வந்து திண்டுக்கல் ரீட்டாவா வந்து ஆடின பொண்ணு பேரு வேற.
Okay okay okay.
ஆமா, இப்ப அந்த பொண்ணு திண்டுக்கல் ரீட்டாங்கிற பேர்லயே அதை நிகழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் பெரிய ஒரு காமெடி.
ஆக்சுவலி ஆனா பார்த்தா நீ உங்க ஒய்ஃப் தான் வந்து அந்த திண்டுக்கல் ரீதா, ஒரிஜினல் திண்டுக்கல் ரீதா.
அதான் ஆமா ஆமா ஆமா, திண்டுக்கல் சாரதி அந்தோணி ரீட்டா எங்க பேரு.
ஓகே நேயர்களே, இன்று இன்று ஒரு தகவல் மாதிரி இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு ஜாலியான ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
அது அப்படியே திண்டுக்கல்
இவங்க தான் அந்த வந்து கலை குடும்பத்தின் ஆட்கள்.
அதே கூட நாங்க அடிக்கடி
இவங்களோட பேர் தான் இப்ப வேற ஒருத்தவங்க வச்சு அவங்க ஒரு கலைக்குழு வச்சுட்டு இருக்காங்க. சரி சார், திரைத்துறைக்கு ம்.
ஆமா ஆமா, நான் அதை அடிக்கடி பொன்ராம் சார் நாங்க சந்திக்கும் போது சொல்லி சொல்லி சிரிச்சுக்கிடுவோம் நாங்க.
<laughs> திரைத்துறைக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து இந்த கரகாட்டம், கிராமிய பாடல்கள் அப்படிங்கிற ஒரு துறையில இருந்திருக்கீங்க.
ஆமா.
அந்த காலகட்டத்துல சந்திச்ச இடர்பாடுகள் என்னென்ன சார்?
ஆ
நான் வந்து ரொம்ப தூரத்துல ஒரே ஒரு ஊர்ல தான் வந்து கரகாட்டம் பார்த்திருக்கேன். பட் எனக்கே வந்து மென்டலி தோணும் சில பிரச்சனைகள் அங்க இருக்க ஸ்பெஷலா லேடிஸ்க்கு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
நீங்க ரெண்டு பேரா இருக்கும்போது சந்திச்ச இடர்பாடுகள் அப்படின்னா நீங்க என்ன சொல்வீங்க?
நூறு சதவீத சந்தோஷம்னா அதுல வந்து தொண்ணூத்தொன்பது சதவீதம் துயரங்களை தான் நாங்க நிறைய சந்திச்சிருக்கிறோம்.
ம், ம்.
இன்னும் கூட என் சக கலைஞர்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் வார்த்தைகளால சொல்ல முடியாது. நிறைய அதை எப்படி சொல்றது, ஒரு ஒரு பொண்ணை கூட்டிக்கிட்டு நாங்கள் தொழிலுக்கு போறதுங்கிறது வந்து பஸ்ல நிறைய பிரச்சனை நடக்கும். இங்க நிகழ்ச்சி நடக்கும்போது நிறைய சில ஊர்களில் நைட்ல போயிட்டு பஸ்ஸுக்கு வழி இல்லாம நிகழ்ச்சி கேன்சல் ஆகி நைட்ல வர முடியாம கஷ்டப்பட்ட அனுபவம்லாம் இருக்குது. ஒரு ஊருக்கு நிகழ்ச்சிக்கு போயிருக்கும் போது அங்கே சக கலைஞர்கள் வராம நானும் என் துணைவியார் மட்டும் போய் அங்கே மாட்டியிருப்போம். அங்கே நைட்டு ஃபுல்லா நாங்கள் கலை நிகழ்ச்சி, அந்த ஊருக்காரங்க என்ன சொல்லுவாங்க, அந்த நீங்க தான் ஆடணும் வந்துட்டீங்கல்ல அப்படின்னா அந்த ஊரை விட்டு வெளில வர முடியாது. அன்னைக்கு ஃபுல்லா நாங்கள் நிகழ்ச்சி நடத்துறது மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் என் மனைவியை நினைச்சு நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஊர்ல நடந்திருக்குது. அது மாதிரி இதெல்லாம் சொல்ல வார்த்தைகளை சொல்ல முடியாதுங்க மேடம். அது வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு ரணம். இது எல்லாத்தையும் தாண்டி அந்த மக்கள் முகத்துல சந்தோஷத்தை பார்க்கும்போது எங்களுக்கு அந்த வலிகள் வேதனைகள் பெருசா தெரியாது. நாங்கள் சுமந்த கலைமகள் வழி நடத்துனாங்க, அவங்க தான் எங்களை தாங்கிட்டு இருக்காங்க இது வரைக்கும்.
நன்றி சார். ஆக்சுவலி நம்ம நிகழ்ச்சி வந்து நிறைய கிராமத்துல இருக்க மக்கள் ஆக்சுவலி தமிழ்நாடு முழுக்க கேட்பாங்க. எல்லா ஊர்கள்லயும் இந்த மாதிரி கலைஞர்கள் வந்து உங்க ஊர்கள்லயும் நிறைய பேர் வந்து ப்ரோக்ராம்ஸ்லாம் பண்ணுவாங்க.
ம்
அவங்களுக்கு நம்மளால உதவி செய்ய முடியலன்னா கூட பிரச்சனைகள் எதுவும் கொடுக்காம இருக்கலாம். இன்னும் கேட்கறதுக்கும் நிறைய விஷயம் இருக்கு, அவர் சொல்றதுக்கும் நிறைய விஷயம் இருக்கு. பொதுவாகவே நீங்க வந்து வாழ்க்கையில நிறைய ஏற்ற இறக்கங்களை பார்த்திருக்கீங்க இல்லையா?
ம் ம்
லைஃப் பத்தி உங்களோட அபிப்பிராயம் என்ன? வாழ்க்கைனா இதுதான்ப்பா அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
சுகமான சுமைகள்.
சுகமான சுமைகள்.
ஆமா.
சூப்பருங்க. ரெண்டே வார்த்தையா இருந்தாலும் நச்சுன்னு சொல்லிட்டீங்க. ஓகே, தீபாவளி வைப்ல இருக்கும்.
ஆ
அந்த வைபுக்கு ஏத்த மாதிரி ஏதாவது ஒரு பாட்டு பாடலன்னா எப்படி? ஒரு பாட்டு பாடுங்க.
தீபாவளிக்கு ஏற்ற மாதிரி என்ன பாட நீங்களே சொல்லுங்க.
என்ன பாட்டா?
நான் பாடின பாட்டு எல்லா பாட்டும் தெரியும் உங்களுக்கு. இருந்தாலும் இந்த நேரத்துல பண்ணோம்னா ம்
எனக்கு வந்து தீபாவளினா வந்து ஃபேமிலியோட சேர்ந்து கொண்டாடுறது, பட்டாசு வெடிக்கிறது, புது ட்ரெஸ் போட்டுக்கிறது எல்லாமே. சோ ஃபேமிலி பாட்டு, நம்ம பாட்டு தே, அந்த பாட்டை பாடுங்க.
பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வீட்டினில் தெய்வம் இல்லை. சுற்றமும் உற்றமும் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கைய வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீர் ஈர்த்திடுமே. இல்லார் ஒரு உலகில் நாம் இருந்தாலும் கூட இது போல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்பேன். யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சுற்றமும் முற்றமும் கூட வரும். நாம் வந்த பின்னாலும் நாம் சென்ற பின்னாலும் சுற்றமும் முற்றமும் பேரை சொல்லும். இந்த குடும்பம் ஒரு கோவில், அதில் நீதானே சாமி. இங்கு நினைவுகள் பல கோடி, ஆனால் நீதான் பூமி.
ஆக்சுவலி சூப்பரான பாட்டு சார். நிறைய பேரோட ஃபேவரட், என்னோட ஃபேவரட்டும் கூட. உங்க அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் பத்தி சொல்லுங்க சார்.
நன்றி நன்றி.
இப்போ அடுத்தடுத்து என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அப்கமிங் ப்ராஜெக்ட் வந்து ஒரு அஞ்சு படங்கள் நடிச்சிருக்கிறேன். வெளியில வர்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. அஞ்சு படமே நல்ல முக்கியமான படங்கள் தான். அதில் காமெடியாக நடிச்சிருக்கேன், மெயின் வில்லனா நடிச்சிருக்கேன், கதை நாயகனா நடிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி அஞ்சு படங்கள் வர வேண்டி இருக்குது.
ஓ, வில்லன், கதை நாயகன், அம்மா எல்லாமே வா.
அதில் ஆமா பண்ணியிருக்கிறேன்.
சூப்பர்
பிடிமண்ணுன்னு ஒரு படம் பி ஆர் குணசீலன் அவர்கள் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி சீனு ராமசாமி சாருடைய இடிமுழக்கம்ங்கிற படத்துல ஜிவி சாருடைய ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்காரு. அவரோட சேர்ந்து காமெடி ரோல் பண்ணியிருக்கிறேன். அந்த மாதிரி தலைப்போச்சேன்னு ஒரு படம், ராமர் ஹீரோவா நடிச்சிருக்கிறாரு. அதுல வில்ல மெயின் வில்லனா நடிச்சிருக்கிறேன். நாதமுனின்னு ஒரு படம், அதுல வந்து ராஜா சார் மியூசிக்ல வந்து முக்கியமான ரோல் பண்ணியிருக்கிறார். அதுல வந்து வைரின்னு ஒரு படம், என்னைய முதல் முறை மியூசிக் டைரக்டர் ஆக்கின படம், அந்த படம் ஒன்று வர வேண்டி இருக்குது. அது மாதிரி பாடல்களை வந்து பாத்தீங்கன்னா தாண்டி பாடல்கள் நிறைய போய்கிட்டு இருக்குது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, இங்கிலீஷ், இப்ப துளு வரைக்கும் பாடியிருக்கிறேன். ஏழு மொழிகள் பாடியிருக்கிறேன்.
சார். இந்த பல மொழிகள் பாடுறது கஷ்டமா இருக்கா இல்ல இஷ்டப்பட்டா செய்றீங்களா?
அதுக்கு நான் நிறைய என் தாய்மொழி இருக்கும்போது நான் ஏன் பயப்படணும்? எல்லா மொழியையும் அந்த தாய்மொழியில எழுதி பாடிக்கிட்டு இருக்கிறேன். நல்ல வரவேற்பு இருக்குது எல்லா எல்லா மாநிலங்கள்லையும்.
ஓகே,
அது ரொம்ப ஒரு சந்தோஷத்தை தருது. நிறைய பாடல்கள் வரிசையாக வந்துகிட்டு இருக்குது. நான் ஆரம்பத்தில் நான் எப்படி கஷ்டப்பட்டனோ, என்னுடைய பாடல்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு சரியான ஒரு ஆடியோ கம்பெனி இல்லாமல், ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் இல்லாமல் நான் கஷ்டப்பட்டேன். எனக்கு எது எதெல்லாம் கிடைக்கும்னு ஆசைப்பட்டனோ அதை நம்மளை சார்ந்த அடுத்த தலைமுறை கலைஞர்களுக்கு கொடுக்கணுமே அப்படின்னு ஒரு ரெக்கார்ட் லேபிள் மியூசிக் கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். கலைஞர்கள் என்னை தேடி வர கலைஞர்களை நான் அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கிறேன்.
சூப்பர் சார். உங்களுடைய அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் அண்ட் இன்னும் என்னென்ன செய்றீங்களோ அதெல்லாம் வெற்றி அடைய வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றிங்க.
எஸ், நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி ஒரு மன நிறைவான நேர்காணல் உங்களுக்கும் கிடைச்சிருக்கோம், எங்களுக்கும் கிடைச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். நன்றி நேயர்களே, நன்றி சார்.
All India Radio நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நல்ல நாளில் என் மனசுல உள்ள நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு, இவ்வளோ நேரம் இங்கே பொறுமையாக கேட்டதுக்கு நான் எல்லாத்துக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். குழந்தைங்க வெடி வெடிக்கிறவங்க பார்த்து வெடிங்க. குழந்தைங்க கையில வெடிய வெடிக்கும்போது கொஞ்சம் பெற்றவங்க, வீட்டில் உள்ளவங்க குழந்தைங்களை கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்துக்கிறீங்க. எல்லாருமே சந்தோஷமா இருங்க, எல்லாத்தையும் சந்தோஷமா வச்சிருங்கன்னு வேண்டிக்கிறேன். நன்றி.
நன்றி sir. Once again Rainbow F M நேயர்கள் அனைவருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களோடு நான் உங்க சுகன்யா உங்ககிட்ட இருந்து விடைபெற போகிறேன். மீண்டும் இன்னொரு நாள் இன்னொரு நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். இந்த நாள் மட்டுமில்ல, இனி வரும் எல்லா நாளுமே சந்தோஷமான நிம்மதியான நாளா இருக்கட்டும்.